அண்மை செய்தியை பார்க்கிறோம். ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு குறித்து பள்ளிக்கல்வித்துறை இன்று முக்கிய ஆலோசனை மேற்கொள்கிறது. அதன் அடிப்படையில் இன்றே முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அபிநயா இணைகிறார். அவரிடம் பேசலாம். அபிநயா, இன்னைக்கு இந்த ஆலோசனையில பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும்னு சொல்லப்படுது. என்னென்ன விஷயங்கள் எல்லாம் ஆலோசிக்கப்பட இருக்கு, விவரங்கள் என்ன?
காயத்ரி, உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் ஆசிரியர் தகுதி தேர்வை எழுத வேண்டியது கட்டாயம் என்பது இதற்கு முன்பு பணியில் சேர்ந்த, அதாவது 2011ஆம் ஆண்டிற்கு முன்பு பணியில் சேர்ந்தவர்களுக்கும் அது கட்டாயமாக்கப்பட்டிருந்தது. இதனால் ஆசிரியர்கள், லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் பாதிப்பிற்குள்ளாகக்கூடிய சூழல் ஏற்பட்டிருந்தது. இது தொடர்பாக அடுத்த கட்டமாக என்ன நடத்தலாம், அதே போல தேர்வு முறைகளில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டுமா, என்ன செய்வதற்கான சாத்தியம் இருக்கிறது என்பது சார்ந்த கருத்துக்களை ஆசிரியர் சங்கங்களிடமிருந்து பெறுவதற்கான ஒரு கூட்டம்தான் இன்று மாலை 4 மணிக்கு நடைபெற இருக்கிறது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இதற்காக ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் அவசரமாக இன்று மாலை நடக்கக்கூடிய அந்த கூட்டத்திற்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடன் நடத்தப்படும் இந்த ஆலோசனைக்கு பிறகு, கருத்து கேட்புக்கு பிறகு அடுத்த கட்டமாக மேல்முறையீடு செய்யலாமா, அதற்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கின்றன, அப்படி மேல்முறையீடோ அல்லது தீர்ப்பு மாறுவதற்கான வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் தேர்வு முறையில் மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டுமா போன்ற பல்வேறு அம்சங்கள் குறித்த கருத்து கேட்புக்கு பிறகு அது சார்ந்த முக்கிய முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காயத்ரி.
நன்றி அபிநயா, விவரங்களை வழங்கியமைக்காக.